வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு மாகாணத்தில் முஸ்லிம் மீள்குடியேற்றம் ரெட் மனு தள்ளுபடி. போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பணிப்பாளருக்கு இடமாற்றம். மனுஷ நாணயக்கார லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது. நண்பர்களின் மதுவிருந்தில் வாக்குவாதம் முற்றியதில் ஒருவர் படுகொலை. தொடர்வது விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் முஸ்லிம் மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்பாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீனுக்கு எதிராக நாகலந்த கொடித்துவக்கு மற்றும் மலிந்த சேனவிரத்ன ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட ரெட் மனு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் இன்று தள்ளுபடி செய்யப்பட்டது. ஏழு ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த இந்த வழக்கில் பலமுறை நீதிமன்ற உத்தரவுகள் வழங்கப்பட்ட போதிலும் வழக்கு தாக்கல் செய்தவர்கள் நடைமுறைப்படி வழக்கை முன்னெடுக்க தவறியதால் தீர்ப்பின்றி இந்த வழக்கு நீடித்தது. இந்த வழக்குக்கு சட்ட அடிப்படை எதுவும் இல்லை என்றும் உண்மையான சட்ட காரணங்களுக்காக அல்லாமல் ஊடக கவனத்தை பெறுவதற்காகவே தொடரப்பட்டது என்றும் முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் சட்டத்தரணி ஹியாஸ் ஹிஸ்புல்லா நீதிமன்றத்தில் வாதிட்டார். மேலும் மனுதாரர்கள் தொடர்ந்து வழக்கை முன்னெடுக்க தவறியதால் வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் அவர் கோரியிருந்த நிலையில் அந்த சமர்ப்பிப்பிற்கு இணங்க என்று மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த ரெட் மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. தெற்கு கடற்பரப்பில் மிதந்து கொண்டிருந்த நாட்டின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய போதைப்பொருள் தொகையை கைப்பற்றுவதற்கு தகவல் வழங்கிய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் ஹேமல் பிரசாந்தவுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. அவர் போலீஸ் கள படை தலைமையகத்தின் பதில் கட்டளை அதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடமாற்றத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. தனது முப்பத்தி ஒரு வருட கால சேவையில் அவர் மீது எந்தவித ஊழல் குற்றச்சாட்டும் சுமத்தப்படவில்லை என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர் சுமார் இரண்டு வருடங்களாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பணிப்பாளராக கடமையாற்றி வந்தார். அவரது பதவிக்காலத்தில் சுமார் இரண்டு தொன் போதைப்பொருள் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டமை விசேட அம்சமாகும். பாரியளவில் போதைப்பொருள் நாட்டுக்குள் கொண்டு வரப்படுவதை தடுக்கும் நோக்கில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு இணையாக மீனவ படகு உரிமையாளர்கள், படகோட்டிகள் மற்றும் உதவியாளர்களை தெளிவூட்டும் பல நிகழ்ச்சி திட்டங்களை ஹேமல் பிரசாந்த நாடளாவிய ரீதியில் முன்னெடுத்தார். இதன் காரணமாக தென்பகுதி படகோட்டிகள் பெருமளவில் போதைப்பொருளை கரைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளில் இருந்து விலகியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் கடற்படையினரால் ஆழ்கடலில் கைப்பற்றப்பட்ட மேலும் பல படகுகள் விரைவில் கரைக்கு கொண்டு வரப்பட உள்ளதாகவும் அறிய முடிகின்றது. அவர் வழங்கிய தகவல்களை அடுத்து கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே தெற்கு கடற்கரைக்கு அப்பால் கடலில் மிதந்து கொண்டிருந்த ஐம்பத்தி ஒரு பொதிகளில் இருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் நிறையுடைய போதைப்பொருள் மீட்கப்பட்டது. அந்த பொதிகளில் அறுநூற்று எழுபது கிலோகிராம் ஐஸ், நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் சுமார் பன்னிரண்டு கிலோகிராம் ஹசிஸ் என்பன அடங்குவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரன்மல் கொடித்துவக்கு ஆகியோரின் நேரடி கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டமை சிறப்பம்சமாகும். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மனுச நாணயக்கார கடந்த அரசாங்கத்தின் போது அமைச்சராக செயல்பட்ட காலத்தில் விவசாய வேலைகளுக்காக இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதில் நடந்த முறைகேடுகள் குறித்து லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணை நடாத்தி வந்தது. இது தொடர்பிலான விசாரணைக்காக வாக்குமூலம் அளிக்க மனுச நாணயக்கார இன்றைய தினம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகி இருந்தார். இந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் தாம் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் முன்பிணையில் விடுவிக்குமாறு மனுச நாணயக்கார சமர்ப்பித்த கோரிக்கையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று நிராகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறையில் தெக்வெல்ல போலீஸ் பிரிவின் அலுத்பெர சந்தியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் திக்வெல்ல குருந்துஹேன பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இவர் இரண்டு நண்பர்களுடன் மது அருந்திக் கொண்டிருந்த வேளையில் இருவரில் ஒருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய திக்வெல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி முகமாலை பகுதியில் காணியொன்றிலிருந்து நாற்பது மோட்டார் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேற்று இந்த குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பளை போலீசார் தெரிவித்தனர். நிலத்தை சாகுபடிக்கு தயார் செய்யும் போது காணி உரிமையாளர் குண்டுகளை கவனித்து போலீசாருக்கு தகவல் அளித்ததாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்திலிருந்து பெறப்பட்ட உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழப்பு பிரிவு குறித்த இடத்தை ஆய்வு செய்த போது குறித்த மோட்டார் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் குண்டுகளை செயலிழக்கச் செய்து மீள்குடியேற்றப்பட்ட பகுதியில் குறித்த வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். நீதிமன்ற உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவினரால் மீட்கப்பட்ட வெடிபொருட்கள் செயலிழக்க செய்யப்பட உள்ளன. சம்பவம் குறித்து பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டுக்கான பொருளாதார நோபல் பரிசுக்கு யோயல் மோகிர், பிலிப் அகியான் மற்றும் பீட்டர் ஹோவிட் ஆகிய மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டுக்கான நோபல் பரிசு கடந்த ஆறாம் திகதி முதல் அறிவிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கடைசியாக பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசுக்கு யோயல் மோகிர், பிலிப் அஹியான் மற்றும் பீட்டர் ஹோவிட் ஆகிய மூன்று பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக Royal Swedish Academy of Sciences தெரிவித்துள்ளது. புதுமை சார்ந்த பொருளாதார வளர்ச்சியை விளக்கியதற்காக இவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட உள்ளது. தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் மூலம் நீடித்த வளர்ச்சிக்கான முன் நிபந்தனைகளை அடையாளம் கண்டதற்காக பரிசு தொகையில் ஐம்பது சதவீதம் யோயலுக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஐம்பது வீத பரிசு தொகை படைப்பூக்க அளிப்பு மூலம் நீடித்த வளர்ச்சிக்கான கோட்பாட்டை உருவாக்கியதற்காக பிலிப் அஹியான் மற்றும் பீட்டர் ஹோவிட் ஆகியோருக்கு வழங்கப்பட உள்ளது. இது குறித்து ராயல் ஸ்வீடிஷ் அகாடமி எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், கடந்த இரண்டு நூற்றாண்டுகளில் வரலாற்றில் முதல் முறையாக உலகம் தொடர்ந்து பொருளாதார வளர்ச்சியை கண்டுள்ளது. இதன் மூலம் அதிகப்படியான மக்கள் வறுமையிலிருந்து மீண்டுள்ளனர். இந்த ஆண்டின் பொருளாதார அறிவியலுக்கான நோபல் பரிசு பெற்றவர்கள் தொடர்ச்சியான முன்னேற்றத்துக்கு புதுமை எப்படி ஊக்கமாக செயல்படுகிறது என்பதை விளக்கியுள்ளனர். மனித வரலாற்றின் பெரும்பாலான காலத்தில் வளர்ச்சியை விட பொருளாதார மந்த நிலையே வழக்கமாக இருந்து வந்துள்ளது. தொடர்ச்சியான வளர்ச்சிக்கு எதிரான அச்சுறுத்தல்களை நாம் உணர்ந்து அவற்றை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை அவர்களின் ஆய்வுகள் வெளிப்படுத்துகின்றன என கூறப்பட்டுள்ளது.